இளமையை இயேசுவின் கைவசமே அளித்திடு தேவனால் பதமாக்கவே. இளமையை இயேசுவின் கைவசமே அளித்திடு தேவனால் பதமாக்கவே. நிறைந்த மனதுடன் வாழ்நாளெல்லாம் குறைவின்றி வாழ்ந்திடு கவனத்துடன். நிறைந்த மனதுடன் வாழ்நாளெல்லாம் குறைவின்றி வாழ்ந்திடு கவனத்துடன். உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும் என்றேசு சொல்லியிருக்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். யோவான் ஸ்நானகன் யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தம்முடைய விரிவான சாட்சியை கொடுக்கிறார். அந்த சாட்சியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அநேக காரியங்களை நமக்கு முன்பாக அவர் வைக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யோவான் ஸ்நானகன் தமக்கு சமீபமாய் கண்டபோது, இன்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் அறிந்து கொள்ளும்போது 33ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் சொல்லுகிறார், முன்னே நான் அவரை அறியாதிருந்தேன், ஆனால் தேவன் தம்முடைய ஆவியை அவர் மேல் ஊற்றின போது, இன்னும் அந்த ஆவியை பெற்றுக்கொள்கிறதை அவர் கண்டபோது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவர் இப்படி சொல்லுகிறார், ஆவியானவர் அவர் மேல் தங்கினார். அதோடு சேர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையை அவர் பார்க்கும்போது அவர் சொல்லுகிறார், இவர்தான் தேவனால் அனுப்பப்பட்டவர் என்று. இன்னும் பாவத்தை, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று அவரை குறித்து சொல்லுகிறார். அவர் என்னிலும் மேன்மை உள்ளவர், எனக்கு முன்பாகவே அவர் இருக்கிறார். இன்னும் அவர் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் கொடுப்பார். இத்தனை சாட்சிகளை தம்முடைய ஜீவியத்திலே யோவான் ஸ்நானகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தமக்கு சமீபமாய் கண்ட பின்பு கொடுக்கிறார். அந்த சாட்சியின் கடைசி பாகமாக யோவான் 1ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் இப்படி சொல்லுகிறார், அந்தபடியே நான் கண்டு இவரே தேவனுடைய குமாரன் என்று சாட்சி கொடுத்து வருகிறேன் என்றான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன். யோவான் ஸ்நானகன் பரிசுத்த தேவனுடைய ஆவியினாலே ஏவப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து இன்னும் அவருடைய வல்லமைகளை கண்டு யோவான் ஸ்நானகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இப்படி சாட்சி கொடுக்கிறார். அவர் தேவனுடைய குமாரன். தேவனுடைய குமாரன் மனுஷ சாயலிலே வந்தார். மனுக்குலத்தில் உள்ள எல்லா மனுஷர்களுடைய பாவங்களை தம்மேல் ஏந்தி கொண்டு அந்த பாவங்களில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்கும்படி வந்தார். அவர்களை அவர்கள் பாவத்தில் இருந்து விடுதலை செய்து பரிசுத்த ஆவியினாலே நிரப்பும்படி வந்தார்.
மனுஷர்களை தேவனோடு ஐக்கியப்படுத்தும்படி இந்த உலகத்திற்கு அவர் வந்தார். அந்த தேவகுமாரனை, உண்மையான இரட்சகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வதிலே தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.